ஏக்கா எதுக்குக்கா மூஞ்சி எப்படி சோகமாக வச்சிருக்க? அந்த சாமியார் சொன்னதை கேட்டல செல்வி, இதுக்கப்புறம் எப்படி நான் நான் சந்தோஷமா இருப்பேன்? ஏக்கா அந்த சாமியார் சொன்னதெல்லாம் சரிதான், அதுக்குன்னு நீ மூஞ்சி எப்படி வச்சுட்டு இருந்தா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமா? மேற்கொண்டு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்க்கா. வீட்டுக்கு போய் என்ன பொருளுக்கா நமக்கு தெரியாமல் வீட்டுக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பிள்ளைகள் ஏதாச்சும் வெளியே கிடந்து என்னமா எடுத்துட்டு வந்துச்சா நம்ம போய் பார்ப்போம்க்கா, அப்போ தானே நமக்கு தெரியும். எனக்கு பயமா இருக்கு செல்வி, இனிமே என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போவோ தெரியலையே. ஏக்கா இப்போ வந்த பிரச்சனை விடவா பெரிய பிரச்சனை வரப்போவோம் நமக்கு? இது வரைக்கும் சமாளிச்சிட்டோம்லக்கா, இனிமேலும் நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு என்னமோ ஒன்றும் சரிப்பட்டு வரும்னு தோணலை. ஏக்கா நீ இப்படியே நினச்சிட்டு இருந்தா சரி வராதுக்கா, நீயும் தைரியமாக இருக்கணும்ல. நம்ம வீட்டு பிரச்சனையெல்லாம் முடிக்கணும்னா நம்ம தான் தைரியமாக இருக்கணும்க்கா. சரி அக்கா நம்ம ஒன்று பண்ணுவோமா, பிள்ளைகளை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு போவோம். வேண்டாம் செல்வி, அவைய இன்னைக்கா நாளைக்கே வந்துடுவாரு. சரி அக்கா, அத்தா வந்ததுக்கப்புறம் நம்ம அவங்கள்ட்ட பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம். அவரோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஆமாம் செல்வி, எவ்வளோ நாள் தான் அவர்கிட்டயே மறைச்சி மறைச்சி வைக்கிது. அக்கம் பக்கத்து வீட்டில எல்லாம் போயிட்டு இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் பெருசாக பேசிகிட்டு இருக்காதுக்கா, நம்ம பிள்ளைக்கு தான் அது பிரச்சனை. ஆ சரிம்மா, சரி நம்ம வீட்டுக்கு கிளம்புவோமா? சரி வாங்க போவோம், மூஞ்சி எப்படி வச்சுக்காதீங்க. நானும் நல்லா இருக்கணும்னு தான் பார்க்கேன், என்ன பண்ணதுக்கு எனக்கு தெரியாமல் மூஞ்சி இப்படி ஆகு. சரி வாங்கக்கா போவோம், எவ்வளோ நேரம் தான் இப்படி கோவிலே இருந்து புலம்பிகிட்டு இருக்குது. கோவிலில் இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்னு தான். ஏக்கா பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்திருக்கும், பிள்ளைகள் வீட்டில் தனியாக இருக்கும், வாங்க நம்ம போவோம். ஆமாம் அதுவும் சரிதான், சரி வா போவோம்.
சத்யா, அம்மா எங்கே டீ போனா?
எனக்கு எங்கிட்டே தெரியும், உன்ன மாதிரி தானே நானும் இங்கே இருக்கேன். சியானா நாளைக்கு டெஸ்ட்டுக்கு படிச்சியாட்டி? இல்லை நான் நைட்டு தான் படிப்பேன். ஜாபி நீ இனி இங்கே தான் நிற்பியோ? இல்லாட்டி நான் இன்னும் போயிடுவேன், ரெண்டு நாள் தான் இங்கே நிற்பேன். நீ இங்கே நில்லு ஜாபி, அப்போ நம்ம டெய்லி பார்க்கலாம்ல. எங்கள் வீடு அங்கே எல்லாத்தையும் இருக்குது, நான் எப்படி இங்கே நிற்பேன்? ஜாபி உனக்கு பழைய வீடு பிடிச்சிருக்கா இந்த புதிய வீடு பிடிச்சிருக்கா? இந்த வீடு தாட்டி பிடிச்சிருக்கு, ஏன்னா எங்கள் அக்கா நீ நீங்கள் எல்லாரும் இங்கே பக்கத்துலேயே இருக்கீங்களா, எனக்கு எப்போ வேணாலும் வரலாம்.
லே, எத்தனை நாள்லாம் நிற்ப இங்கே?
எனக்கு எங்கே தெரியும், எங்கள் அம்மா எதுக்கோ கூட்டிகிட்டு வந்தாங்க, இங்கே நிற்க நாங்க. இல்லை எனக்கு எப்படா இங்கேருந்து போனால் போதும்னு இருக்கு.
யாமல எப்போ இங்கே வரணும் வரணும்னு தானே சொல்லுவ.
ஆமால, ஆனால் இங்கே நடக்க விஷயம்லாம் வச்சு பார்த்தா எனக்கு எங்கள் வீட்டுக்கு போனால் போதும்னு இருக்கு.
யாமல என்னாச்சு?
நேற்று எங்கள் பெரியமையும் எங்கள் அம்மையும் பேசிட்டு இருக்கிறத கேட்டோம்ல, வீட்டுக்குள்ளே ஏதோ ஆவி பேய் புகுந்துட்டாம்ல.
இல்லை, இந்த காலத்துல இதெல்லாம் யாராச்சும் நம்பிட்டு இருப்பாங்களா?
உண்மையில உண்மைக்குள்ள.
சரி, நீ நேரில் பார்த்தியா?
நான் பார்க்கல, ஆனால் அவங்க பேசிட்டு இருந்தாங்களா, சும்மாலாம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க தானே.
இல்லை வெளியே எங்கேயும் போய் சொல்லிட்டு இருக்காத, சிரிச்சிருவாங்க.
யாமல நம்பல, நீ என் ஃப்ரெண்டு தானல.
நான் பேயை கண்ணால் பார்த்தா தான் நம்புவேன். அது வரைக்கும் பேய் பூதம் இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன்.
ம் அப்போ உன் கண்ணு முன்னாடியே வரட்டும், அப்பயாச்சும் நம்புவியான்னு பார்க்கலாம். மக்களே பூமாரி. ஆ எம்மா என்ன வாரே? எம்மா ஏம்மா கூப்பிட்ட? என்ன மக்களே செஞ்சுட்டு இருக்க? அம்மா நாளைக்குள்ள டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு இருக்கேம்மா. அப்படியா, சரி மக்களே, அப்போ நீ படினா ராணியத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். சின்ன பொண்ணத்தை கூப்பிட்டாங்களா, எதுக்குன்னு கேட்டுட்டு வரேன்னா. ஆ சரிம்மா. சரி மக்களே, கதவை சாத்திக்கோ. ஆ சரிம்மா.
என்ன உமா, ரொம்ப நாள் ஆச்சு ஆளையே காணும்.
நான் எங்கள் அம்மா வீட்டில் நின்று சின்ன பொண்ணு இன்னைக்கு தான் வந்தேன் காலையில். ம் ம் அம்மா வீடு கிட்ட இருந்தால் இப்படி ஓடி ஓடி போயிட வேண்டியது. என்ன மாதிரியா எங்கள் அம்மா வீடு எங்கே இருக்குது நினச்ச உடனே போக முடியும். உங்களுக்கு கறி குழம்பு சாப்பாடு எல்லாம் அம்மா வீட்டிலேருந்தே வரும். எல்லாம் நானே வைக்க வேண்டியதாக இருக்கே.
அக்கா வசந்தி அக்கா, உனக்கு அம்மா வீடு பக்கத்தில் இல்லைன்னு வருத்தமா, இல்லை கறி குழம்பு கொண்டு வர ஆள் இல்லைன்னு வருத்தமா?
இப்போ எதுக்கு நீ சிரிக்க? ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான். எங்கள் அம்மா வீடு பக்கத்தில் இல்லைன்னா எனக்கு வருத்தம். எங்கள் அம்மா அப்பப்போ நினச்சா பார்க்க முடியாதுல்ல.
ஓ அப்படியா, சரி சரி சரி. நான் ஒரு விஷயம் சொல்லதுக்காண்டியாங்க உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டேன். ராணி அக்காலும் லட்சுமி அக்காலும் கூட வரட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபோன் போட்டு சொல்லியிருக்கேன், இப்போ வருவாங்க ரெண்டு பேரும்.
என்ன விஷயம் சின்ன பொண்ணு, எங்கிட்ட சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
எல்லாரும் வரட்டும், அப்புறம் சொல்லிக்கலாம்.
ம் நடிச்சிருவா.
வாங்க வாங்க, உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்க அப்போத்துலேருந்து.
எதுக்கு கூப்பிட்ட சின்ன பொண்ணு? சும்மா எதுக்கு வேலை வெட்டி இல்லாமல் கூப்பிட்டுருப்பா.
ஏக்கா வந்தது திட்டாதீங்க அக்கா, என்ன விஷயம்னு கேட்டுட்டு மாதிரி திட்டுங்க.
வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு சின்ன பொண்ணு, நீ கூப்பிட்டேன்னு தான் ஓடி வரோம்.
சரி அக்கா இருங்க, என்ன விஷயம்னு கேளுங்க. ஒரு பத்து நிமிஷம் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போங்க. சரி என்ன லட்சுமி அக்கா, உங்களை ஆளையே காணும், வரவே மாட்டீங்களா எங்கள் கூட பேசுறதுக்கு?
என்ன பண்ணதுக்கு சின்ன பொண்ணு, வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு. பூ மாதிரி பத்தாம் கிளாஸ்ல அவள் வீட்டிலே இருக்கலன்னா அவள் படிக்க மாட்டா, வெளியே போயிடுவா. அதனால நான் வீட்டிலே இருக்குது. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு போய் பாலை கறந்து கொடுத்து விடுது. அப்போ ஆரம்பித்த வேலை நைட்டு பத்து மணி ஆனாலும் முடியாது.
ஆ உங்களை சொல்லியும் குத்தம் இல்லை, உங்களுக்கு வீட்டில் வேலை இருக்குது, எங்களை மாதிரியா?
ஏன் சின்ன பொண்ணு, நீ நல்லா படிச்சிருக்கேல, ஏதாவது கம்பெனியில் வேலைக்கு போகலாம்ல?
ஏக்கா நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா.
அதுக்காக எதுக்கு வேலைக்கு போகணும்? நல்லா சொத்து இருக்குது, வீடு இருக்குது, காரு பங்களா எல்லாம் இருக்குது. அவள் எதுக்கு வேலைக்கு போகணும்?
ஏன் வீடெல்லாம் இருந்தால் யாரும் வேலைக்கு போக மாட்டாங்களோ?
பணத்துக்காண்டி தானே எல்லாரும் வேலைக்கு போகிறவ. உன்கிட்ட தான் அந்த பணம் நிறைய இருக்கே.
ஏ அம்மா, என் நெட்டச்சி எதுக்கு இப்ப அடிச்ச?
வாயை வச்சுட்டு பேசாமல் இருக்கலன்னு அடுத்தது காலை வச்சு மிதிப்பேன்.
நெட்டச்சிக்கு ஆனாலும் கொழுப்பு ஜாஸ்தி தான். ஏம்மா நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு அடி போடுங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்க, எங்களுக்கு வீட்டுக்கு போகணும், பிள்ளைகளெல்லாம் பசியாக இருக்கும்.
சரி அக்கா, என்ன விஷயம்னு நான் சொல்லுகேன்.
சீக்கிரம் சொல்லி தொலை, வீட்டுக்கு போகணும்.
உனக்கு வீட்டில் போய் சமைக்க வேலை ஒன்றும் கிடையாதுல்ல, மூடிட்டு பேசாமல் இரு. ஏக்கா, திருவனந்தபுரத்தில் ஒரு கோயில் உண்டு தெரியுமா, ஆட்டோ கோயில்னு சொல்லி?
ஆமாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கோயிலில் கூட இப்போ திருவிழா நடக்கல?
ஆமாக்கா, வர ஞாயிற்றுக்கிழமை அந்த கோயிலில் பொங்கல் திருவிழா நடக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் பொங்கல் போட்டுட்டு வரலாமான்னு நான் யோசிக்கேன். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கூட போவேன். நான், எங்கள் சித்தி, எங்கள் பெரியம்மா, எங்கள் அத்தை, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து போவோம் வண்டி பிடிச்சி. நல்ல விசேஷமாக இருக்கும், அங்கே ஜாலியாக இருக்கும். நாமளும் போய் பொங்கல் போட்டுட்டு வருவோம்க்கா.
எம்மா திருவனந்தபுரம் எவ்வளோ தூரம் இருக்குது, இங்கேருந்து போகணுமே கொஞ்சம் தூரம்.
நம்ம ஒரு வண்டி பிடிச்சி போவோம். காலையிலே ஒரு மூன்றரை மணிக்கு இங்கேருந்து கிளம்பிட்டோன்னா நம்ம கரெக்டாக இருக்கும் அங்கே போய் பொங்கல் போடுறதுக்கு.
எப்படி நீ எப்படி திடீர்னு கேட்டால் எப்படி வீட்டு வீட்டுக்காரவங்கள்ட்ட எல்லாம் கேட்காண்டாமா?
ஏக்கா ஞாயிற்றுக்கிழமை தானக்கா போயிட்டு வருவோம், ஸ்கூலெல்லாம் ஒன்றும் கிடையாது தானே.
நான் எங்கள் வீட்டில் கேட்கணும் சின்ன பொண்ணு, அவைய வேற வீட்டில் இல்லை.
ஏக்கா நம்ம பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போவோம், எதுக்கு நீங்கள் ஃபோன் போட்டு சொல்லுங்கள். ஏக்கா அந்த கோயிலில் பொங்கலோடது நல்ல விசேஷம், நிறைய ஊர்லேருந்தெல்லாம் ஆட்கள் வரும், நல்லா கூட்டமாகவும் இருக்கும். மறுபடியும் அடுத்த வருஷம் தாக்கா வரும், இந்த வருஷம் போய் போட்டுட்டு வருவோம். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி போனது, அப்புறம் ரெண்டு வருஷமாக போகவே இல்லை. இப்போ கல்யாணம் கழிஞ்சு மொதல் பொங்கலுக்கா. ஏக்கா வாங்கக்கா, எல்லாரும் சேர்ந்து போய் போட்டுட்டு வருவோம்.
நான் எங்கள் வீட்டில் கேட்டுட்டு சொல்லேன் சின்ன பொண்ணு.
ஏக்கா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. காலையில் சொன்னீங்கன்னா நான் வந்து ஏதாவது வண்டிக்கு வந்து ரெடி பண்ணுவேன்.
சரி யாரெல்லாம் போகிறோம் சின்ன பொண்ணு?
இப்போதைக்கு நம்ம அஞ்சு பேர் தான், அப்புறம் நம்ம வீட்டு பிள்ளைகளும். மாதிரி வேறு யாராச்சும் வரலான்னு கேட்டுட்டு சொல்லுங்கக்கா. நீங்கள் காலையில் கூட சொல்லிட்டேங்கன்னா நான் வந்து வண்டிக்கு சொல்லிடுவேன். எவ்வளோ பைசா ஆகும் என்னன்னு உள்ளதெல்லாம் கேட்டுட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லேன்.
சரி சின்ன பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் ஃபோன் போட்டு கேட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்லுங்க சரியா? நானும் எங்கள் வீட்டில் கேட்கணும்.
ஆமாம் சின்ன பொண்ணு, நானும் கேட்கணும்.
எல்லாரும் கேட்டுட்டு நாளைக்கு காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு பின்னாடி எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கள், நான் ஒரு வண்டிக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ சரி, அப்போ நான் ஃபோன் போட்டு சொல்லுங்க.
சரிக்கா, அப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வருவோம்.
நம்மளாம் சேர்ந்து வெளியே போய் எவ்வளவு நாளாச்சுன்னா சின்ன பொண்ணு?
அந்த ஞாயிற்றுக்கிழமை போகிறோம்ல, ஜாலியாக போயிட்டு வருவோம்.
என்ன வெளியே ஏதோ சத்தம் கேக்கு? யாரோ கதவு தட்ட மாதிரிலாம் சவுண்டு கேக்கு. சத்யாக்கா, சத்யாக்கா எந்தி, யாரோ கதவு தட்டாவ. சத்யாக்கா எந்திரிக்கா, யாரோ கதவு தட்டுறாங்க. என்ன எந்திக்கவே மாட்டேங்கிறாங்க? யாரோ கதவு தட்டுறாங்க. அம்மா யாரும் எந்திரிச்சு போன மாதிரி தெரியல. போயிருந்தா இந்நேரம் கதவு தட்ட சவுண்டு கேட்டிருக்காது. ராத்திரி யாரு தான் வந்திருக்காங்களோ தெரியலையே. சோனிகா, சோனிகா எந்திரி, யாரோ கதவு தட்டுறாங்க, எந்திரிச்சு வா பார்க்கலாம். என்ன யாருமே எந்திரிக்க மாட்டாங்க. சரி நம்மளே போய் பார்ப்போம்.
ஹாய், இந்த பொம்மை எவ்வளோ அழகா இருக்கு. இது யார் இங்கே கொண்டு வந்து வச்சாவ? ஏ எவ்வளோ அழகா இருக்கு. நம்மளே வச்சுக்கலாம், எடுத்துட்டு போகலாம் ரூமுக்கு. ஆனால் யாரும் கதவு தட்டின மாதிரி இருந்த யாரா இருக்கும்? போய் பார்த்துட்டு வருவோம். யாருமே இல்லை. இப்போ கதவு தட்ட சவுண்டும் கேட்கல. இது எப்படி இங்கே எந்திரிச்சு நின்று? சோஃபால தானே இருந்துச்சு. ஐயோ என்கிட்ட வருவ. அம்மா அம்மா எம்மா எம்மா ஓடி வாம்மா எம்மா. ஐயா இந்த பிள்ளை என்ன கீழே விழுந்து கிடக்கா? இவ ரூம்ல உறங்கி தானே கிடந்தா, இவ என்ன இங்க வந்து கிடக்கா? ஜாபி ஜாபிமா ஜாபி. செல்வி என்னாச்சு? ஏன் இவ இங்க வந்து கிடக்கா? இவ உறங்கி தானே கிடந்தா பிள்ளைல கூட. இவ எனக்கும் தெரியலக்கா. சவுண்டு கேட்டுன்னு நான் வந்து பார்த்தேன். பார்த்தால இவங்க மயங்கி விழுந்து கிடக்கா. இவ எனக்கு என்ன செய்யணும் தெரியல. இவ எப்படி இங்க வந்தானே எனக்கு தெரியலக்கா. சரி பிள்ளை எழுப்பு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஏ ஜாபி ஜாபி எந்திரி ஜாபி. ஜாபி என்னாச்சு? எப்படி நீ இங்கே வந்த? ஏம்மா நான் உறங்கி கிடந்தனா யாரோ கதவு தட்ட மாதிரி சத்தம் கேட்டு நான் அக்கா மாதிரி ரெண்டு பேரையும் எழுப்புன்னு எந்திக்கவே இல்லை. சரி யாருன்னு நானே பார்க்கலான்னு சொல்லி எந்திரிச்சு வந்தேம்மா. ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, மணி ரெண்டாவு. ரெண்டு மணிக்கு யாரு கதவு தட்டினான்னு பார்க்கறதுக்கு நீ எந்திரிச்சு வந்து பார்த்தியாக்கும். எங்க ரெண்டு பேரையும் யாராவது வந்து எழுப்ப வேண்டியதானே? ஏம்மா ஒருவேளை சுரேஷ் அப்பா தான் வந்திருப்பாங்களோன்னு பார்க்கலான்னு வந்தேம்மா. இப்படி யாரு கதவு தட்டினாலும் இப்படி ரெண்டு மணிக்கெல்லாம் வெளியே போய் கதவு திறக்குவாளா? சரி கதவை தான் திறக்க போனேன், இங்கே எதுக்கு படுத்து கிடக்க நீ? அம்மா முழுசா கேளுமா. அபி எந்திரிச்சிட்டியா? மக்களே என்ன மக்களே ஆச்சு? எட்டிக்கு என்னதான் நடந்துன்னு வாயை திறந்து சொல்லு. ஏம்மா நான் எந்திரிச்சு வந்தேனா இந்த சோஃபால ஒரு பொம்மை இருந்துமா, அழகா இருந்தது நான் பார்த்தேன். சரி நான் கதவு யார் கதவு தட்டினான்னு பார்த்துட்டு திரும்ப போப்பா அதை எடுத்துட்டு போகலான்னு சொல்லி நான் போய் ஜன்னல் கிட்ட பார்த்தேன்னா யாரையுமே வெளியில காணோம். திரும்ப வந்தேன்னா அந்த பொம்மை எந்திரிச்சு இங்கே நின்றுட்டு இருந்துமா. என்ன மக்களை சொல்லுக? என்னட்டி கதை கட்டிட்டு இருக்கே நீ? கனவு ஏதாச்சும் கண்டியா? ஏம்மா உண்மைக்குமா நான் போகும்போது அங்கே இருந்தது, நான் வரப்ப எந்திரிச்சு இங்கே நின்று நானும் எனக்கு தோணுனதா இருக்கும்னு கிட்ட போனேனா அது என்கிட்ட ஓடி வந்துமா. அப்படியே நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அப்புறம் அது எங்கே போச்சுன்னே தெரியல. என்ன மக்களே சொல்லுங்க நீ? கேக்கா இவ ஏதோ கனவு கண்டுட்டு இங்கே வந்து கதை கட்டிட்டு இருக்கா. சோபி இந்த தண்ணியை குடி, இந்தா. சோபி தண்ணி குடிச்சாச்சுல, நீ போய் படுத்துக்கோ போ. ஆ சரிம்மா.
ஏக்கா, அவ என்னவோ கதையை கட்டிட்டு இருக்காக்கா. ஏதாவது கனவு கண்டிருப்பா. கனவு கண்டுட்டே எந்திரிச்சு நடந்து வந்திருப்பாள். அவளுக்கு அப்படி தோணிருக்கும். செல்வி, மற்ற நாளுனா நான் அப்படி நினச்சிருப்பேன். இப்போ இங்கே இல்லாத பிரச்சனை கிடையாது. என்னென்னமோ இந்த வீட்டில் நடக்கு. இப்போ அவ சொல்லது எனக்கு நம்பது மாதிரி தான் தெரியும் செல்வி. ஏக்கா, அவ சின்ன பிள்ளைக்கா, அவளுக்கு என்ன தெரியும்? அவ ஒரு வேளை அந்த மாதிரி ஏதாவது பார்த்துருக்கலாம்ல. என்னமோக்கா, எனக்கும் தெரியல. நீயும் சின்ன பிள்ளை கணக்கு தான் ஆடிட்டு இருக்க. நீ ஏன் நேற்று பார்க்க தானே செஞ்ச? உன் கண்ணால் பார்த்து நீ நம்ப தானே செஞ்ச? இப்போ அந்த பிள்ளை சொல்லும்போது கோவப்பட்டு எனத்துக்கு? உண்மையிலே அவ எதையாச்சும் பார்த்து தான் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பா. என்ன மக்கா, எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. சரி வாங்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் வாங்க. ம் சரிம்மா, வா.